லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
இது வந்து பொங்கலூர் மணிகண்டனுக்கான நேரம். எல்லாரையும் அரவணைச்சு போறதுல என்ன சிக்கல்?
இல்ல, கடந்த காலத்தை நாம் திரும்ப திரும்ப பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க. எல்லாமே நடந்து முடிந்து விட்ட ஒன்று. என்ன காரணம்னா, அதிமுக என்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை முதல் முதலில் பிளவுபடுத்தியவர் பன்னீர்செல்வம் என்கிற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியிலே பரவியது. இப்ப அது குற்றச்சாட்டாக தோணவில்லை. என்ன காரணம்னா, அம்மையார் சசிகலா அவர்களையும் அவரை சார்ந்த குடும்பத்தினரையும் விலக்கி வைக்க வேண்டும், அவர் மீது கொலைப்பழி, இந்த இரண்டையும் சுமத்தித்த மக்களை திரட்டினார். இப்ப கூட அவர் குறிப்பிடுகிற அறிக்கையில 42% பேர் என் பக்கம் திரண்டான்னு சொன்னாங்க. அப்படி திரள்வதற்கு வைத்தது இந்த அந்த இரண்டு குற்றச்சாட்டு தான். அப்போ அதற்கு பிறகு வந்தாங்க, இணைஞ்சாங்க, எல்லாம் அவங்க நீக்கினாங்க. அதெல்லாம் நடந்த பிறகு நீங்க பாஜகவோடு இணைந்து கொண்டு அதிமுக பலவீனப்பட வேண்டும் என்கிறதுக்காகவே திரு பன்னீர்செல்வம் செயல்பட்ட காரணத்தால் பொதுக்குழுவிலிருந்து
இல்ல, ஓபிஎஸ் வந்து ஏன் நீங்க பாஜகவுடைய சேர்த்து சேர்த்து இணைச்சு பேசுறீங்க? அதுக்கான காரணம் என்ன?
இல்ல என்ன மேடம், என்ன காரணம்னா, இல்ல
அந்த கட்சியை அவங்க தனியா செயல்படுறாங்க, அவங்க கூட கூட்டணி வச்சாங்கிறதுக்காக உட்கட்சி விவகாரத்திலே அவங்களுடைய தலையீடு இருக்குன்னு நீங்களே ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது.
மேடம், இல்ல என்ன காரணம்னா, திரு பன்னீர்செல்வம் அவர்களை பகடைக்காக பயன்படுத்தி இந்தியா முழுவதும் எப்படி ஆட்சியை கட்சியை பாஜக கைப்பற்றியதோ, பல கட்சியை உடைத்ததோ, அதுபோல தமிழ்நாட்டிலும் அதிமுகவுக்கும் அந்த கதி வர வேண்டும் என்று விரும்பியது. அதற்கு ஒரு சரியான நபராக தலைமை பொறுப்பில் உள்ளவரே கிடைத்தார். இப்ப அதை பயன்படுத்தி முனைஞ்சாங்க. இப்போ பொதுக்குழு தான் நீக்குச்சுங்க. பொதுக்குழு கூடி ஒட்டுமொத்தமா நீக்கிறாங்க. யாரோ தனிப்பட்ட 4 பேர் சேர்ந்து முடிவெடுக்கல, எல்லோருமே சேர்ந்து இவர் இனி கட்சியில் இருந்தால் ஆபத்து என்று முடிவெடுத்து.
ஒரு சின்ன நினைவூட்டல், இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம். ஆனா நீங்க இருவரும் ஒன்றாக பாஜகவோட கூட்டணியில இருந்த காலகட்டத்துல, உங்களுக்குள்ள சர்ச்சைகள் வந்த பிறகும் நீங்க பாஜகவோட கூட்டணியில இருந்த காலகட்டத்துல இதே விவாத அரங்குல நீங்க பேசும்போது திமுக தான் காரணம் என்று திமுக மீது சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். இப்ப வந்து பாஜக தான் காரணம்ங்கிறீங்க. யாரு தான் காரணம்? அப்ப சீசன் வைஸ் காரணம் மாறுதே.
இல்ல இல்ல மேடம், இல்ல இல்ல இரண்டு பேரும் காரணம் தான். திமுக அப்படின்னா அலுவலகத்தை உடனடியா பூட்டுறாங்க. அதாவது பொதுக்குழு கூடி நடந்துட்டு இருக்குது, பொதுக்குழு பெரும்பான்மையோர் அங்க இருக்காங்க. இப்ப 4-5 பேர் இங்க வர்றாங்க. இவர்களுடைய தரப்பை கேட்டுக்கொண்டு எந்த விசாரணையும் இல்லாம பொதுக்குழு நடக்கிற சமயத்திலேயே அலுவலகத்தை பூட்டுறாங்க. அதை அதிகாரி வச்சு உடனடியா சீல் வைக்கப்படுகிறது. அப்ப இதெல்லாம் யார் செய்யறாங்க? அது நீதிமன்றத்தை போய் தடை நீக்கணும். அப்போ ஒவ்வொன்றையுமே நீதிமன்றம் சென்றுதான் அதிமுக தன்னுடைய உண்மையான பலத்தை நிரூபித்திருக்கிறதுங்க. அப்போ நீதிமன்றத்துல மிகப்பெரிய ஒரு மிக தெளிவான போராட்டங்களுக்கு பிறகு அதிமுக இன்றைக்கு தெளிவா இருக்குங்க. இப்ப நீக்காட்சி அவர் முடிஞ்சது. இப்போ அதிமுகவுக்கு ஓட்டு குறைவு மற்றது குறைவு பேசுறாங்க.
இல்ல, அதிமுக தெளிவாக இருக்கு அப்படிங்கிறது வந்து கட்சி கட்டுக்கோப்பாக இருக்கிறது, கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட பெரிய அளவுல வந்து சலசலப்போ எதுவுமே வெளிப்படையா அதிகாரப்பூர்வமா இங்க எதுவுமே வெளிப்படையா வரல, ஓப்பன் ஃபோரம்க்கு வரல.
அதாவது அதிமுக
ஆனால் ஒரு கேள்வி இருக்கிறது, ஒரு கட்சியுடைய தலைமைங்கிறத தான் திரும்ப திரும்ப கேசிபி சுட்டி காண்பிக்கிறார். இப்படி உடைஞ்சு இருக்கும்போது அதிமுகவுடைய வாக்குகள் சிதறுது, எல்லாரையும் ஒன்று சேர்த்தா 26க்காவது தயாராகலாமே அப்படிங்கிறதா ஓபிஎஸ் உடைய அறிக்கையும் அதை நோக்கி தானே பேசுது.
மேடம், இப்போ எடப்பாடியார் அதிமுகவின் பொதுச் செயலாளர், முதலமைச்சராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவர், அவர் ஒரு இந்தியா முழுவதும் அறிந்த தலைவராக மாறியிருக்கார். இப்போ அவருக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்குமான்னு சொல்லுங்க. இப்ப வந்து இப்படி எல்லாம் வெளியில் விட்டோம்னா இந்த மாதிரி மைனஸ் ஆகும், 26 ஆட்சிக்கு வராது, இவரெல்லாம் அரவணைத்து உடனடியாக சேர்த்து கொண்டாதான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற நிலை உண்மையா இருந்தா அவர் தெரியாம இருக்குமான்னு சொல்லுங்க. இப்ப உண்மையிலேயே எதுவுமே தெரியாதவர் நாம சொல்லித்தான் அவர் தெரிய வேண்டிய அளவுக்கு இருந்தாலும் அதிமுக பொதுச் செயலாளர் அல்லங்க, அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனால் திரு பன்னீர்செல்வமோ அவரை சார்ந்தவர்களோ கட்சிக்குள் மீண்டும் வந்தால் மிகப்பெரிய குழப்பத்தை மீண்டும் உருவாக்குவார்கள். தெளிவா தெரியுங்க. நீங்க கீழ்மட்டத்திலிருந்து நீங்க அந்த மாவட்டம் சொன்னாங்க இந்த மாவட்டம் சொன்னாங்க விட்டுருங்க, தேர்தலில் வாக்கு குறைஞ்செல்லாம் விட்டுருங்க, அதுக்கான வேலைகள்லாம் செய்வாங்க.
இல்ல பொங்கலூர் மணிகண்டன், நீங்க வெளியில இருந்து அந்த கட்சியை பார்க்கிற ஒரு ஆள் இருந்தாலும் இன்னைக்கும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகும் கோலப்பனால அதை ஏத்துக்க முடியல. அன்னைக்கு வந்து இப்படியெல்லாம் நாங்க கஷ்டப்பட்டோம்னு ஒரு இவ்வளவு நேரம் அவர் மெதுவா ஃபர்ஸ்ட் வந்து விமர்சனங்கள் எல்லாம் மெதுவா பேசினார். அந்த இன்சிடென்ட்டை பேசும்போது அவரே உணர்ச்சி வசப்பட்டு பேசுறார். அந்த இடத்துல என்னன்னா, அப்படி கட்சிக்காக உழைத்தவர்களையெல்லாம் இன்னைக்கு வெளியில போங்கன்னு சொல்லி ஓவர் நைட்ல நம்ம வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து நீக்கம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது. இப்ப கேசிபி சொல்றது அவருக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, இப்ப கோலப்பனுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கும், ஓபிஎஸ்க்குன்னு அந்த கட்சியுடனான பிணைப்பு வரலாறுங்கிறது அவங்க என்ன சாதனைகள்னு இல்ல, பிணைப்பு அவங்களுக்கு.
மேடம் இல்ல இல்ல இல்ல
அந்த எமோஷனல் கனெக்டை நாம வெளியில இருந்து பாக்குற நாம சொல்ல முடியாது இல்லையா?
இல்ல
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அவங்களையெல்லாம் சேர்த்தா குழப்பம் விளைவிப்பார்கள்னு சொல்றீங்கல்ல, அந்த இடத்துக்கு வரேன் நான்.
மேடம், இந்த எமோஷனல்
அது எதாவது இபிஎஸ்க்கு இதெல்லாம் தெரியாமல் இல்லை, ஆனால் இந்த இவர்களெல்லாம் இன்னும் தொண்டர் மனநிலையிலே இருக்காங்கல்ல, அவங்களை அரவணைப்பதும் தானே ஒரு தலைவனுடைய ஒரு பாங்குன்ற இடத்துல இருந்து வைக்கிறேன் இந்த கேள்வியை.
மேடம் புரியுது மேடம். திருநாவுக்கரசர் மாதிரி கட்சிக்கு உழைத்தவர் இல்லை, அம்மாவை பாதுகாத்தவர் இல்லை. கே கே மாதிரி அம்மாவை பாதுகாத்தவர் இல்லை. தனியா கட்சி அவங்க துவங்கி 2-3 வாக்குகளை வாங்கி 10 தொகுதி திமுகவிலே பெற்று சில இடங்களை வெற்றியும் பெற்றாங்க. இப்ப அந்த தியாகம் எல்லாம் எப்படிங்கிறீங்க? அப்ப அவரெல்லாம் வெளியே போனதுக்கு காரணம் என்ன? அவரெல்லாம் ஏன் அம்மா சேர்க்க மறுத்தாங்க? இதே மாதிரிதான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலை தகுந்த மாதிரி எதிரிகளோடு கைகோர்த்து கொண்டு கட்சிக்கு துரோகம் விளைவித்து கட்சியை சிதைக்க முனைகிற போது அவர்களை அருகிலே வைத்துக் கொண்டு நம்பகத்தன்மையாக இந்த கட்சியை இயக்க முடியாதுன்னு அம்மாவை நினைச்சாங்க. அதனால திருநாவுக்கரசர் வெளியே போனார், வெளியே அனுப்பப்பட்டார். திரும்ப சேர்த்து மரியை வெளியே அனுப்பிச்சாருங்க. கே கே எஸ் சார் அம்மாவுடைய காலிலே விழுந்து வணங்கிய போட்டாக வெளியே வந்தது, திரும்ப கட்சியை நீக்கினாங்க. இப்ப திமுக அமைச்சராக இடம்பெற்றிருக்க அந்த முத்துசாமி உட்பட அவரெல்லாம் ஏன் கட்சி வெளியே போனாங்க? யார் காரணம்ங்க? எத்தனை முன்னாள் அமைச்சர் போனாங்க, எத்தனை முன்னாள் எம்எல்ஏக்கள் போனாங்க? இப்ப அமைச்சர்கள் எல்லாத்தையும் முக்கியமா தளபதி இருந்தா அவர்கள் செய்யாத தியாகம்.
இல்ல, அன்று அவர் செய்தாருங்கிறது அது வந்து நியாயப்படுத்துவதற்காக நீங்க வாதத்துக்கு வேணா இதை வைக்கலாமே ஒழிய, சரி தவறுங்கிற அடிப்படையில இருந்து அதை அணுக முடியாதுல.
ஆனா முத்துசாமி மாதிரி இல்ல இல்ல நியாயப்படுத்தல. 96ல
அவங்களும் விரும்பி போயிட்டாங்க. இவங்க யாரும் வேற கட்சிக்கு போகலையே, இந்த கட்சி தான் வேணும்னு தானே அவங்க தொடர்ந்து ஃபைட் பண்றாங்க.
மேடம் விரும்பி இல்ல
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
மேடம், 96ல இதே மாதிரி அதிமுக வெறும் 73 லட்சம் வாக்குகள் வாங்கிய போது கண்ணப்பன் இருந்து எல்லாமே தனியா வெளியில் போய் போட்டி அதிமுகவை உருவாக்கி திருநாகேஸ்வரர் போட்டி பொதுக்குழுவை கூட்டி எல்லா கலையவரும் நடந்ததுங்க. இதை விட கொடுமை நடந்தது, இதை விட மீறி நடந்தது.
கேசிபி நான் நேர தரேன், உங்களுக்கு நேர தரேன்.
அதே மாதிரி அம்மா சட்ட போராட்டங்களை அதே மாதிரி அம்மா நடத்தித்தான் அதிமுகவை மீண்டும் மீட்டெடுத்தாங்க. இதை விட 73 லட்சம் வாங்கும் போது அதிமுகவை அழித்தது என்று பல பேர் வெளியே போயிட்டாங்க. முன்னாள் எம்எல்ஏக்கள் அதுக்கு வெற்றி பெற்ற 230 எம்எல்ஏக்கள் பெரும்பாலும் வெளியே போயிட்டாங்க.
நீங்க போட்டியா இன்னொரு கட்சி தொடங்குறது அப்படிங்கிறது வேற. நான் இன்னும் இந்த கட்சி தான், நான் இன்னும் இந்த கட்சி தான் 4 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்கள நீங்க வந்து ஒண்ணு, இப்ப நீங்க ஜெயலலிதாவை உதாரணமாக எடுத்தால் அவர் தனித்து நின்று வெற்றியும் களத்துல காண்பிச்சிட்டாரு. வெற்றிங்கிறத வச்சுதானே அந்த கட்சிக்கான ஆளுமையை வந்து முடிவு பண்ணுவாங்க.
மேடம்
அந்த இடத்துல இருந்து இவர்களை சேர்த்துக் கொள்வதில் என்ன சிக்கல்னு ஒரு கேள்வி வரும்ல.
இல்ல இன்னமும் கட்சின்னு சொல்
வாக்கு வங்கி இருக்கிறது, கட்சி அவரிடம்தான் இருக்கிறது, இன்னைக்கும் கட்சி தலைமை அவர்தான். ஆனால் நீங்கள் ஜெயலலிதாவோடு ஒப்பிடுறதுனால இந்த கேள்வி மக்கள்கிட்ட இருந்து வருமா வராதா?
மேடம், இன்றைக்கும் நான் அதிமுகவுன்னு சொல்லிக் கொள்கிறவர்களை பாராட்டுறேன், மகிழ்ச்சியை வரவேற்கிறேன். ஆனா போன தேர்தல் 24 நாடாளுமன்றத்தின் முடிவு வரைக்கும் சின்னத்தை முடக்க வேண்டும், அதிமுகவை அழிக்க வேண்டும் என்கிற முயற்சியில் இறங்கிக் கொண்டு ஒரு மாதத்துக்கு பிறகு நான் இன்னும் அதிமுக தான் சொல்லிட்டு இருந்தீங்களா? எப்படி பலாப்பழ சின்னத்தில் நின்று அதிமுக இடையில எழுத்து நின்று பாஜகவோடு சேர்ந்து கட்சியை முழுமையாக அழித்து விடுவோம், 2024 கட்சியே இருக்காதுன்னு சொல்லிக் கொடுக்கிற ஒரு நபரோடு சேர்ந்து கொண்டு அருகிலே அமர்ந்து கொண்டு பேசுற தைரியம் எப்படி வருது யோசிச்சு பாருங்க. இப்போ அதிமுக 1 கோடி வாக்கு வாங்காம வெறும் 10 லட்சம் வாக்குகள் சுருங்கியிருந்தா என்ன ஆயிருக்குங்க
கோலப்பன் சொல்றாரு இல்லையா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ஈரோடு கிழக்கு தேர்தல் வரைக்கும் ஓபிஎஸ் எப்படி டீல் பண்ணீங்க? அவர் கூட இருக்கிற 4 பேர் தாங்க, அந்த 4 பேருமே அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நீங்க ஒரு விமர்சனத்தை வச்சீங்க. அப்ப அவர் களத்துல நின்று தனக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு, ஒரு வாக்கு வங்கி இருக்குங்கிறத ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு, அதை செஞ்சாரு அப்படின்றாரே கோலப்பன். அவங்க வாதம் கரெக்ட் தானே?
மேடம்? அவரோடு 1 கோடி பேரோ இல்ல மேடம், அவரோடு 1 கோடி பேரோ 1.5 கோடி பேரோ இன்னும் இருக்கா நம்பினாருன்னா அந்த 1.5 கோடி பேர் பாஜகவுக்கு வாக்களிச்சு அவர்கள் வெற்றி பெற்றிருந்தா நம்பிருக்கலாம். நீங்க சொல்ற அந்த மாசம் எடப்பாடி தொகுதியில பெருசா வாங்கினான்னு சொல்லலாம். பல 152 சட்டமன்ற தொகுதியில அதிமுக 2ஆம் இடம் பெற்றிருக்கிறதுங்க. இப்பவுமே இவ்வளவு பிரச்சனை கிடையுமே புரிஞ்சுக்கங்க. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய அளவுக்கு இனி அந்த வியூகத்தை அமைத்துக் கொண்டிருக்காங்க. அதுதான் நாளையிலிருந்து இந்த கூட்டம் போடுறாங்க. இப்ப இன்றைக்கு கூட செங்கோட்டையனோ மற்ற முன்னாள் அமைச்சர்களோ, ஆனா பொள்ளாச்சி ராமனோ இல்ல ஆனா வேலுமணி அவர்களோ தங்கமணி அவர்களோ மற்ற அமைச்சர்களோ இன்றைக்கு சி.வி. சண்முகமோ இன்றைக்கு அந்த எடப்பாடி அவர்களை சந்தித்து பேசியது இந்த மாதிரியான ஆட்களை இணைப்பதற்கான முயற்சி அல்ல. அதாவது அடுத்து வரக்கூடிய நிர்வாக சீர்திருத்தம், ஒரு 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலர் நியமனம், இது போன்ற விஷயங்களை பேசித்தான் ஒழிய வெளியில் வருகின்ற வியூகங்கள் எல்லாம் வந்து தவறானவை.
இல்ல, இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இந்த விவாதத்திலே வைக்கப்பட்ட வாதத்திலிருந்து தான் அந்த கேள்வியும். ரவீந்திரன் துரைசாமி ஒன்றை குறிப்பிட்டார். வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய இப்ப KP Munusamy, முன்னாள் அமைச்சர் CV Shanmugam இவர்களையெல்லாம் குறிப்பிட்டு அவர்கள்லாம் எப்படி அதிமுகவுடைய ஃபோர்ஸான லீடர்கள் அப்படிங்கிறத அவர் சுட்டி காண்பித்தார் இல்லையா? தமிழ்மணி கூட மாறுபட்டு அவர் தேமுதிக தலைவரை அவர் வேறு காரணங்களுக்காக நிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னார். விக்கிரவாண்டியில இவ்வளவு ஸ்ட்ராங்கான லீடர்கள் இருக்கிறார்கள்னா ஏன் நிக்க வச்சிருக்க கூடாதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல ஏன் நிக்க வைக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. ஃபோர்ஸான லீடர்கள் இருக்காங்கன்னு ஒரு பக்கம் அவங்க வந்து ஆல்ரெடி ப்ரூவ் பண்ண தொகுதியா இருக்குல்ல.
நீங்க எடப்பாடியார் வந்து அம்மா இல்ல எம்ஜிஆர் இல்லைன்னு சுட்டி காட்டுறவங்க அம்மாவும் புறக்கணிச்சுக்காங்க. அப்போ திமுக இவ்வளவு பெரிய அராஜகங்களை செய்ததுன்னு பார்த்தோம். இப்ப பாஜக பாமக போட்டிட்டுது, நாம் தமிழர் போட்டிட்டுது, எவ்வளவு அராஜகங்கள், ஓட்டு கேட்கவே போக முடியாம அந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தலையில ஹெல்மெட் போட்டு போறாங்க. அப்ப எவ்வளவு கொடூரமான ஒரு அராஜகத்தை தேர்தல் நேரத்துல திமுக உருவாக்குதுங்க. அப்ப இந்த ஒரு தொகுதியில் நின்று சாதித்து போக ஒண்ணுமே இல்லைங்க.
திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுகன்னு ஒவ்வொரு விவாதத்திலையும் நீங்க எல்லாம் தான் பேசுறீங்க.
வெறுமனே இந்த மாதிரி
ஆனால் களத்துல நிற்கும் பொழுது யார் வந்து இப்ப இரண்டாவது பாஜக கூட்டணிக்கு அந்த இடத்தை இப்ப பேசுறதை எப்படி பேசுறாங்க? விக்கிரவாண்டியில திமுக வர்சஸ் பாஜக கூட்டணி பாமகன்னு தானே பேசுறாங்க. திரு மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு பக்கம் பாமகவுக்கு அங்க வாக்கு கேட்கிறார், இன்னொரு பக்கம் அதிமுக, அவங்க அதிமுக படத்தை போடுறாங்க. இங்க அதிமுக குறித்த கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார் அதிமுக தலைமை மீது. அப்ப அந்த ஸ்பேஸ உருவாக்கி கொடுத்தது அதிமுக தானே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
மேடம், இதை விட தாண்டி ஆர்கே நகர்ல அதிமுக திமுக தான் போட்டி பேசிட்டு இருந்தோம். தினகரன் ஜெயிச்சாரு, திமுக மூணாவது போச்சு. தினகரன் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி கட்சியை கைப்பற்றினாரா இல்ல ஆட்சி பிடிச்சாரா? அதாவது இந்த ஒரு தேர்தலில் அதிமுக போட்டியிடாதனாலுமே பாஜக அணி போட்டியிடனாலுமே நீங்க அடுத்து இரண்டாம் கட்டத்துல வந்து நீ அதிமுகவுக்கு மாற்று வந்து பாஜக வந்துருச்சு அப்படின்னு நம்புவீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இது ஒரு தேர்தல் மேடம், ஒரு தேர்தல் ஒரு மாசம் காணாம போயிருங்க. இனி வரக்கூடிய தேர்தலில்
நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற தொகுதி சார், நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற தொகுதிங்கிற இடத்துல இருந்து தான் இந்த கேள்வியே.
மேடம் நீங்க இல்ல தொண்டாமுத்தூர் மேடம், தொண்டாமுத்தூர் தொகுதி மிக வலிமையான தொகுதியிலேயே அம்மாவே போட்டி இல்லைங்க, போட்டி விளக்குனாங்க. ஏன் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லி வச்சு பாருங்க. நீங்க இதை விட்டுருங்க, தொண்டாமுத்தூர்ல அதிமுக கோட்டை இது, அந்த தேர்தலையே அம்மா புறக்கணிச்சாங்க. அப்ப என்ன சொல்வீங்க அம்மாவை? அதுவல்ல, சில நேரங்களில் தேவையற்ற குழப்பங்களை தொண்டர்களுக்கு சங்கடங்களை உருவாக்க வேண்டாம். ஒரு தேர்தல் மேடம், ஒரே தொகுதி, தோத்தாலும் ஜெயிச்சாலும் அதிமுக வீழ்ச்சியோ வளர்ச்சி ஆக போறது இல்ல.
பேசுவோம் பேசுவோம்.
அந்த ஒற்றை காரணம் தான், வேறு காரணம் இல்லை. பிரிந்தவர்கள் உண்மையை சொல்றேன், சேர வேண்டும் என்று சொன்னால் வழக்கில் வாபஸ் வாங்கிட்டுங்க, பாஜக இருந்து வெளியே பெற்று அதிமுக நாங்க செஞ்ச தவறுகள் எல்லாம் உண்மையை உணர்ந்து பேசுங்க, அப்புறம் முடிவெடுப்பாங்க.
ஸ்டார் கண்டிஷன் சப்ளை கூடிக்கிட்டே போகுதே சார்.
எதுவுமே இல்லாம எல்லா வழக்கிலையும் போடுவாங்க, எல்லா நெருக்கடியும் கொடுப்பாங்க. ஆனா எங்க நினைச்சுக்கன்னு சொல்லும் போது அது எப்படி சாத்தியமான யோசிங்க. இது சசிகலா அம்மா கொலை பண்ணி சுந்தர் மாதிரி, குடும்பத்திலிருந்து வெளியேறுன்னு சொன்ன மாதிரி எடப்பாடியார்ட்டும் பேசினால் அது சரியா வராது. உண்மையில் மனசாட்சிக்கு உட்பட்டு உண்மையாக பேச வேண்டும்.